ஆட் பண்ணி நம்மளை வந்து கொண்டாட வைக்கிற ஒரு விஷயத்த வந்து வந்து சம் சம் இஸ் இஸ் இன் இன் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் என்ன விஷயம் பண்ணாலும் நான் சார் ஒரு ஆல்சோ காட் ஹிஸ் செல் ஒவ்வொரு அ ரொம்ப ரொம்ப அழகாக சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுற ஒரு பர்சன் உள்ள இருக்கிற அந்த குட்னஸ் ஒவ்வொரு கேரக்டர்லயும் வந்துட்டே இருக்கு மோர் இருந்தாலும்

ரொம்ப புத்தாண்ட பார்த்துக்கிட்ட மறுபடியும் எல்லாரையும் சந்திக்கிறதே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் போன வருஷம் பயங்கர செலிப்ரேஷனோட நாங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணோம் அது தடங்கள் ஆச்சு முதல் படத்துலேயே அது நடந்து பல தடங்களுக்கு அப்புறம் தான் முதல் படம் ரிலீஸ் ஆச்சு அடுத்த படம் அதை விட தடங்கள் ஆச்சு ஸோ தடங்கள் புதுசு இல்ல பழைய தான் ஆனால் வந்து ஞானவர்கள் இருந்த சுச்சுவேஷனில் வந்து அவருக்கு எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு நான் அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு நான் என்ன நினைப்பேன் நினைப்பேன் நினைக்காதீங்க நீங்கள் நிம்மதியாக இருங்க அதுதான் முக்கியம் ஏன்னா நாம இருக்கிற எல்லா போராட்டத்திலையும் ஜெய்சர்ம ஜெய்சர்மன்னு ஓடுறதுக்கு வந்து ஹெல்த் விட்டுருக்கோம் அதனால ஹெல்த் மட்டும் அதை செஞ்சு விடாம இருந்தீங்கன்னா போகுங்கிறது மட்டும் தான் அவர்கிட்ட சொன்னது எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதை வந்து மனசுக்கு எடுத்துட்டு போகாம இருக்கணும்னு அவருக்கு நான் எப்பவுமே கேட்டுப்பேன் சினிமா பத்தி சொல்லும்போது சின்ன வயசுல அப்பா மாதிரி ஒவ்வொரு அரசியலையுமே வந்து அது யாருக்கு போய் சேரணும்னு எழுதிருக்குன்னு சொல்லுவாங்க அது மாதிரி சினிமாவில் இருக்கிற ஒவ்வொரு பிரேம்லயுமே யார் இருக்கணும்னு எழுதியிருக்குன்னு சொல்லுவாங்க ஏன்னா அவங்க படம் நடிச்சு முடிச்சுட்டா கூட கடைசியில் தியேட்டர்ல வருமான்னு தெரியாது அது நிர்ணயிக்கப்பட்டிருக்கு ஸோ ஒரு நல்ல கதை அதுக்கு தேவையான ஒரு டைரக்டரையும் தயாரிப்பாளரையும் நடிகர்களையும் தொழில்நுட்ப கலைஞர்களையும் அதுவே முடிவு பண்ணி சொல்லுவாங்க அது மாதிரி அது ஒரு லொகேஷன் அனுப்ப அமையும் போது சரி நிறைய சீரியஸ் இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருப்பாங்க அதுக்கு தேவையான விஷயத்த இதை அமைச்சுக்குன்னு சொல்லிட்டே இருப்பாங்க அதை நம்பணும்னா நம்ம கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க இல்லைன்னா இந்த மாதிரி தாமதம் வரும்போது ரொம்ப பதட்டம் ஏன் வருதுன்னு நினைச்சிட்டே இருக்கோம் பட் அது நம்ம வந்து நிச்சயமா அது ஒரு பிளான் பண்ணி இப்பதான் வரணும்னு நினைச்சு வருது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம வந்து கவலை இல்லாம நம்ம கையில இல்லாத ஒரு விஷயத்துக்காக வருத்தப்படாம நிம்மதியா இருக்க முடியும் அந்த வகையில இந்த படம் ஒரு பெரிய தாமதத்துக்கு அப்புறம் பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா இன்னைக்கு வந்து சேர்ந்துருக்கு ஞானங்கள் சொன்ன மாதிரியே நானும் நிறைய பேருக்கு ரொம்ப நன்றி கட்டப்பட்டிருக்கேன் முக்கியமா அண்ணாக்கு அவ்வளவு பெரிய சப்போர்ட் அந்த படம் ரிலீஸ் ஆகும் பெரிய உதவியா இருக்காரு அதே மாதிரி பினான்சியல்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எக்ஸிபியூட்டர்ஸ் நிறைய டெக்னீஷியன்ஸ் ஏன்னா வந்து இங்கிலீஷ் இருந்து வந்து எல்லாருமே டபுள் த டைம் ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஃபிஃப்டி ஹவர்ஸ் வந்து தூங்காம வேலை செய்ய வேண்டியது படத்தை கொண்டு வந்து சேர்க்கிறேன் ஸோ எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இந்த இந்த டைம்ல நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நலன் ஏன் இங்கே இல்லைன்னு கேட்டீங்கன்னா அவர் திருவண்ணாமலையில் சாமி கொண்டு இருக்காரு நல்லபடியாக எந்த தளம் இல்லாமல் படம் ரிலீஸ் ஆகி வெற்றி பண்ணுவாங்க இருக்காங்க அவர் கோயிலுக்கு பார்த்துருக்காரு அண்ட் நலன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டைரக்டரா இருக்காரு ஆர்டிஸ்ட்க்கு மட்டும் இல்லை டேரக்டர்ஸ்க்கே பிடிச்ச ஒரு டைரக்டரா இருக்காரு அவர் இந்த கான்செப்ட் கொண்டு வரும்போது நான் அவங்க பேசியிருந்தேன் ரொம்ப பயமா இருந்துச்சு இந்த கேரக்டர் பண்றதுக்கு வந்து ஒரு தனி ட்ரைனிங் வேணும் ஆனா வந்து இதுக்கு நான் வரும்போது ட்ரைனிங் எடுத்துட்டு வரல வந்து தான் எல்லாமே பட் பண்றத சின்சியரா பண்ணுவோம் எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியும்னு ஒவ்வொரு நாளும் அதுக்கான ஹோம்ஒர்க் பண்ணி அவரோட படங்களை திரும்ப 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 பார்த்து அவரோட குளோஸ் அப்ஸ திரும்ப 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 பார்த்து அதை எப்படி கொண்டு வரலாம் ஏன்னா என் முகத்தை என் முகத்தை என்னாலே கொஞ்சாலும் பார்க்கவே முடியாது அதுல அவர் முகத்தை கொண்டு பொருத்தணும்னா எப்படி பொறுத்துறதுன்றது ரொம்ப பயமா இருந்துச்சு பட் நலன் மாதிரி ஒரு டெக்னீஷியன் ஜார்ஜ் மாதிரி ஒரு கேமராமேன் இருக்கும்போது வெற்றி மாதிரி எடித்தர்ஸ் இருக்கும்போது அவங்களோட சப்போர்ட்டில் இதை ப்ரெசென்ட் பண்ண முடியும்னு நம்பிக்கை வந்துச்சு அது ஃபஸ்ட்டு ஒரு ஒரு சீன் டெஸ்ட் ஷூட் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா தான் ஓகே இந்த வரைக்கும் போயிடலாம்னு நினச்சி தைரியமாக கொண்டு வந்தோம் ஆனால் அதுக்கப்புறமா சந்தோஷ் என்னோட இசை டெஃபினெட்டாக அது இன்னும் மேல எடுத்துருக்கு போயிருக்குன்னு சொல்லலாம் ஏன்னா நலன் யோசிக்கும் போது சொன்னாரு ஒரு சூப்பர் ஹீரோ ஃபில் மாதிரி பண்ணணும் ஒரு என்டர்டெயினிங்கான ஃபிலிம் ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் பண்ணணும் ஆனால் அது வந்து மாடர்னா இருக்கணும் அதுக்கு சூப்பர் ஹீரோ கேரக்டருக்கு எங்க போறதுன்னா அது எதுவுமே சூப்பர்மேன் பேட்மேனா இருக்கணும்னு அவசியம் இல்லை கற்பனை கேரக்டரா இருக்கணும் அவசியம் இல்லை நம்ம சொசிட்டி வந்து சூப்பர் ஹீரோஸ் இருந்திருக்காங்க எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தா அவர் ரியல் லைஃப்லயும் சரி ஸ்கிரீன்லயும் சரி ஒரு மாசுகிரவாக இருந்திருக்காரு அவ்வளவு விஷயங்கள் வந்து எதிர்பார்க்க முடியாத விஷயங்கள் மனித மிக்க விஷயங்கள் அங்கேயே இருந்திருக்காரு ஏன் திரும்ப வரக்கூடாது அப்படின்னு அவர் யோசிச்சு கொண்டு வந்தது அது அவர் தைரியம் நான் எக்ஸிக்யூட் பண்ணுறது சிம்பிளா இல்ல பெரிய விஷயமா இருந்துச்சு அண்ட் அவரை பார்த்து தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க அவர் மேலே இருக்க மரியாதை கூட்டிகிட்டே இருந்துச்சு யூஸ்வலாக வந்து படம் ரிலீஸ்க்கு முன்னாடி அலுவலகம் ஆஞ்சநேயர் கோயில் போய் நானும் நாளில் கும்பிட்டு வருவோம் ஆனால் இந்த வாட்டி வந்து வாத்தியாரட்சி படம் எடுத்ததுனால அவர் சமாதிக்கு போயிட்டு முன்னு ஆசையாக இருந்துச்சு அது முதலே நாங்கள் போகணுன்னு நினைச்சோம் அப்போ ரிலீஸ் தள்ளி போச்சு இன்றைக்கி வந்து எந்த தடையும் இல்லாமல் நாளைக்கு ரிலீஸ் ஆனதுக்காகவே காலையில் போய் கும்பிட்டு போயிருந்தோம் அங்கே போய் நிற்கும்போது அங்கே இருக்கிற உணர்வே வேறையாக இருந்துச்சு இங்கே இருக்கிறவர் எப்போ எனக்கு நாற்பது வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அங்க போய் போது இன்னும் அவரை பத்தி மன்னிச்சுட்டு இருக்கோம் இன்னும் அவரை பத்தி ஒரு சினிமா எடுக்கணும்னு ஆசைப்படுறோம் இமேஜ் இன்னும் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு அங்கே போய் அவரை கும்பிட்டு வரும்போது உணர்வை வேற எனக்கு தெரிஞ்சு நிறைய விஷயங்கள் சேர்ந்து வந்து அமைஞ்சதுக்கு அவரோட பிளஸ் நிச்சயமா இருக்கு நான் நம்புறேன் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா எனக்கு பொங்கல் ரிலீஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அந்த படம் குழந்தைகளோட பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஜாலியான படம் அது அதில் சாங்ஸும் ஃபைட்டும் அந்த காமெடியும் எல்லாம் மிக்ஸ் ஆகியிருக்கு ஸோ நிச்சயமாக நலனுடைய ஃபேன்ஸுக்கும் சரி பொங்கல் செலிப்ரேட் பண்ணணும் வரவங்களுக்கும் சரி ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும் நம்புறேன் அதை சந்தோஷான வந்து அதில் இன்னும் அழகான எக்ஸ்பீரியன்ஸாக மாற்றிருக்க யார் அவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சிருக்காங்க ஹீரோயின் தட்டுப்பாடு இருக்குன்னு தமிழ் சினிமா சொல்லிட்டு இருக்கும்போது நாங்கள் ஒரு நல்ல ஹீரோயின் இன்ட்ரொடியூஸ் பண்ணுறவங்கள ரொம்ப ரொம்ப பெருமை அவங்க ஏற்கனவே ஆன ஹீரோயின் பயங்கர டேலண்டட் ஒவ்வொரு கேரக்டர் பண்ணும்போது அவ்வளோ ஹோம்ஒர்க் பண்ணி வந்து ஒர்க் பண்ணுறாங்க ஸோ அந்த மாதிரி சின்சியராக இருக்கிறவங்க பார்த்தாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஏன்னா ஒர்க்குக்கு வரும்போது அதை என்ஜாய் பண்ணி பண்ணுறவங்க இருக்கும்போது அந்த சீன் டெவலப் ஆகிட்டே இருக்கும் ஸோ அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் இந்த படம் அவங்களுக்கு ரொம்ப நாளாக வெயிட்டிங் ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக ரொம்ப நல்லா வெயிட்டிங் கொஞ்சம் தட்டு நல்லா அழுதுவாங்க அளவுக்கு அவங்க ஒரு ஒரு பதட்டத்திலே இருக்கிற ஸோ அவங்களுக்கும் இந்த படம் இந்த படம் பெரிய நான் ஆண்டாட வேண்டிக்கிறேன் சத்யராஜ் மாமா வந்து சொல்லிகிட்டே இருந்தார் நீ இருக்கிறதுனால சோ உண்மையா சொன்னா பக்தியோட தான் பண்ணிருக்கோம் ரொம்ப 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 சின்சியரா பக்தியாவும் அவரை வந்து ஒரு டெமி மாதிரி மாதிரிதான் பார்த்து அவர் ஸ்கிரீன்ல கொண்டு நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன் ஏன்னா அங்க பிரிட்டிஷரோட அப்பா பண்ணிட்டு இருக்காரு என்னடா எடுத்து வச்சிருக்கீங்க பாரு மாதிரி சோ நிச்சயமா தைரியமா உங்களுக்கு காட்டலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை இங்க எங்களுக்கு இருக்குது

அண்ட் வெற்றி எவ்வளவு நாள் உட்காந்து செதுக்கிருப்பீங்கன்னு தெரியும் அந்த படத்துக்கு உங்களுக்கும் நன்றி அண்ட் ஷில்பா டேக்கிங் போல்ட் அண்ட் அன்யூஷுவல் கேரக்டர்ஸ் அவ்வளோ ஈஸி இல்லை அதை எடுத்துட்டு பண்ணுறதுக்கு உங்களுக்கும் நம்ம வீட்டில் சம்டைம்ஸ் ரொம்ப டல்லாக உட்காந்துருப்போம் அப்போ வந்து எல்லாம் நன்மைக்கு தான் அப்பா சொல்லுவாரு நம்ம அப்போ சொல்லும்போது புரியவே புரியாது ஆனால் இப்போ புரியுது ஸோ எல்லாத்துக்கும் ஒரு பிளான் இருக்கு அந்த வகையில் வந்து விஜய் சார் படம் ஜனநாயகன் தாமதமாக இருந்தாலும் மிக சரியான டைமில் அது கரெக்டாக வரும்னு நான் நம்புகிறேன் அதுக்கு வந்து காலம் சரியான நேரத்தை கொண்டு வரும்னு நான் நம்புறேன் ஏன்னா காலம் நிறையா விஷயங்கள் அந்த மாதிரி டிசைன் பண்ணுது ஸோ அந்த நம்பிக்கையில் இப்போ உங்களுக்கு ரிலீஸ் ஆகியிருக்கிற ரிலீஸ் ஆக போகிற படங்கள் எல்லா படங்களும் பெரிய வெற்றி பெறணும் அண்டு மக்களை சந்தோஷப்படுத்தணும்னு நான் நானோட வேண்டிக்கிறேன் நன்றி நன்றி எப்பவும் உங்கள் நன்றி தேவை